அஞ்சரை சென்ட்ல நல்ல லக்ஸரிஸா ஒரு பெரிய வீட்டில் நீங்க இருந்து பழகிட்டு புதுசா ஒரு வீடு வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடு உங்களுக்கு நான் கரெக்டாக சூட் ஆகும். என்ன காரணம்னா இது நல்ல ஒரு அஞ்சரை சென்ட்ல சவுத் ஃபேஸிங்ல கட்டப்பட்ட வீடு. மெயினான ப்ளஸ் பாயிண்ட் இந்த வீட்டோட ஹாலோட சைஸு இருபது அடிக்கு இருபத்தி ரெண்டு அடி அளவுக்கு பெரிய சைஸ்ல இருக்கு. அப்புறம் பெரிய லக்ஸரிஸான பெரிய போர்ட்டிகோ எல்லாமே வந்து பெருசா தான் இந்த வீட்டில் இருக்க போகுது. ஸோ இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது அடிக்கு அறுபது அடி சைஸ்ல சவுத் ஃபேஸிங்ல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ இதோட லே அவுட் ரோடு வந்து முப்பது அடியில நமக்கு வந்து தடப்பாத இருக்கு. ஸோ இது ஒரு டிடிசிபி ரெரா அனுமதி பெற்ற லே அவுட்ல இந்த இடம் அமைஞ்சிருக்கு. kovilpatti புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு ஒன்று டு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளேயே அமைஞ்சிரும். இது பக்கத்துலேயே நமக்கு வந்து பெருமாள் கோயில் இருக்கு, ஒரு பெரிய பார்க் ஏரியா இருக்கு. இந்த சுத்தி இந்த லே அவுட்ல எல்லா அம்யூனிட்டிஸும் பக்காவா அமைஞ்சிருக்கும். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்டேஜ் வந்து நாற்பது அடி இருக்கிறதுனால இதோட எலிவேஷனும் பக்காவா அமைஞ்சிருக்கு. வீடை சுத்தியுமே ஃபுல்லா நமக்கு வந்து காம்பவுண்ட் வால் பாட்டு கொடுத்ததுனால ஃபுல்லாமே யூட்டிலைஸ் பண்ண மாதிரி இதோட வீடு அமைஞ்சிருக்கு. இதோட எலிவேஷன் பாத்தீங்கன்னா ஒயிட்ல கிரே அப்புறம் லைட் அரக்கு கலர்ல ஒரு காம்பினேஷன் பண்ணி இதோட எலிவேஷன் டிசைன் அமைஞ்சிருக்கு. இதுல ஸ்பாட் லைட்டும் கொடுக்கும்போது ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. இதுல ஒன் சைட்ல சிஎன்சில நமக்கு அழகா வந்து அது மாதிரி ஃப்ளவர் கார்விங் மாதிரி பண்ணி நமக்கு சிஎன்சி டிசைன் வந்து ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. வீட்டோட கேட் டிசைன் வந்து வெர்டிக்கல் ஸ்ட்ரிப் மாடல்ல பிளாக் கலர்ல மெட்டாலிக்ல பண்ணிருக்கு. ஸோ இப்போ உள்ள நுழையும் போது நம்ம ரெண்டு கேட் இருக்கு. முதல்ல கார் உள்ள போறதுக்கு ஒரு கேட் இருக்கும், அப்புறம் வீட்டுக்கு உள்ள போறதுக்கு தனியா ஒரு கேட் இருக்கும். ஸோ இப்போ உள்ள நுழைய போறோம். நமக்கு ஒரு பெரிய போர்ட்டிகோ இருக்கு. போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாலு அடிக்கு இருபத்தஞ்சு அடி சைஸ்ல ஒரு பெரிய போர்ட்டிகோ இருக்கு. ஸோ இதுலயே நமக்கு வந்து கிழக்கு பக்கம், வீட்டோட கிழக்கு பக்கம் நல்ல ஒரு ஸ்பேஸ் நமக்கு வந்து ஏரியா இருக்கு. ஸோ வீட்ல இருந்து நம்ம வரோம் அப்படின்னா வெளியில நமக்கு அட்டாச்சா வெளியில ஒரு காமன் டாய்லெட் இருக்கு, போர் இருக்கு, எல்லாமே வெளியில கூடிய அப்ரோச் பண்ணலாம். படி எல்லாமே வெளியில கூடிய அப்ரோச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வீட்டுக்குள்ள பார்க்க போறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல வீட்டோட கன்னி மூலையை கனெக்ட் பண்ணி நமக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஸ்பேஸ் இருக்கு. இந்த ஸ்பேஸ்ல வந்து ஒரு ஆஃபீஸ் ஸ்பேஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற எந்த ஒரு யூட்டிலிட்டி பர்பஸ்க்குனாலும் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இந்த இடத்துல வீட்டோட கன்னி மூலைன்னு சொல்றதுனால ஒரு கரெக்டான ஸ்பேஸை இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுல நமக்கு வெர்டிக்கல்ல நமக்கு வந்து பைப் நாலஞ்சு பைப்ல அழகா வந்து உட்டன் மாதிரி நமக்கு பெயிண்டிங் பண்ணி ரொம்ப அழகா இந்த இடத்த ஸ்பேஸ் அமைஞ்சிருக்கு. இதோட போர்ட்டிகோ வந்து ஒன்னே கால் அடிக்கு ஒன்னே கால் அடியில ஃபுல்லி வெட்டிஃபைடு பாடியில இதோட டைல்ஸ் அமைப்பு முறை அமைஞ்சிருக்கு. அப்புறம் இப்போ உள்ள நுழைய போறோம். இல்லை உள்ள நுழையிறதுக்கு முன்னாடி நமக்கு எஸ்எஸ் ஹேண்ட் ரயில் கொடுத்து வயசானவங்க ஏற மாதிரி நல்லா ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல நமக்கு ப்ரௌன் கலர்ல நோசிங் பண்ணி இதோட கிரானைட்ல படி அமைஞ்சிருக்கு. இது நமக்கு ஒத்தப்படையில லாப நட்டம் கணக்கு பண்ணி லாபத்துல ஏறுற மாதிரி இதோட ஸ்டேர் கேஸ் அமைஞ்சிருக்கு. இப்ப வீட்டுக்கு இது சேஃப்டி கேட் நல்லா ஹெவியா இதோட சேஃப்டி கேட் அமைஞ்சிருக்கு. ஒரு சின்ன ஒரு பஃபர் ஏரியா இருக்கு. டைரக்டா நம்ம வந்து ஹால் அப்ரோச் பண்ணாம ஒரு சேஃப்டி கேட் மூலியமா உள்ள அப்ரோச் பண்ண மாதிரி இருக்கு. இதுலேயே நமக்கு டிவி பாக்ஸ் எல்லாம் அமைப்பு முறையும் இருக்கு. தேக்குல பண்ண ஒரு அழகான வந்து மெயின் டோர். இது ஒரு கரெக்டா நிலையும் நல்லா தேக்குல பண்ணி நல்லா கார்விங் பண்ணி சூப்பரா அமைஞ்சிருக்கு.
இந்த வீட்டோட ஒரு ஸ்பெஷலான பாயிண்ட் அப்படின்னு சொன்னா இதோட வீட்டோட ஹால் தான். ஒரு ஸ்பேசியஸான ஒரு பெரிய ஹால். வெளிச்சமா வர்றதுக்காக ரெண்டு சைடுமே வெர்டிக்கல் விண்டோ இருக்கு. அதுக்கப்புறம் இந்த சைடு வடக்கு பக்கமும் ஒரு பெரிய விண்டோ இருக்கு. ஸோ ஹாலோட சைஸ் இருபது அடி இருபத்தி ரெண்டு அடி சைஸ்ல ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. அதுல ஒன் சைடு வால்ல நமக்கு வந்து எம்டிஎஃப்ல அழகா டிசைன் பண்ணி உட்டன்ல நமக்கு பெயிண்டிங் பண்ணி ஃபுல்லாக ஒரு பெரிய டிவி யூனிட், அப்புறம் கீழே ஷோகேஸ் யூனிட் எல்லாம் இருக்கு. இதுல கிழக்கு பார்த்து வீட்டோட மத்திய ஸ்தானத்துல வீட்டோட பூஜை ரூம் வந்து அழகா அமைஞ்சிருக்கு. ஸோ வீட்டோட ஃப்ளோரிங் வந்து நாலு அடிக்கு ரெண்டு அடியில் ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷன்ல அழகா இதை டிசைன் பண்ணி சுற்றி ஒரு பார்டர் மாதிரி கொடுத்து இதோட அழகான டிசைன் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து ஃபால் சீலிங் வந்து அப்படியே நார்மலாக உள்ளதுல ஜிப்சம் மெட்டீரியலே அழகா கர்விங் மாதிரி யூஸ் பண்ணி மேலே வந்து ஒரு அழகா டிசைன் பண்ணி சூப்பராக அமைஞ்சிருக்கு. இதுலையுமே நமக்கு ஸ்பாட் லைட் கொடுத்தனால அங்கே கார்னைஸ் எல்லாம் டிசைன் கொடுத்தது ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. பெயிண்டிங் ஒன் சைடு வாலில் ஃபுல் பெயிண்ட் அடிச்சு அதில் ஸ்ட்ரிப் டைப்ல ஐவரி மாதிரி கொடுக்கும்போது இன்னும் எலகண்டா இதோட பெயிண்டிங் அமைஞ்சிருக்கு. ஸோ இதுல வீட்டோட கிச்சன் கம் டைனிங்கை பார்க்க போகிறோம். ஸோ கிச்சன் கம் டைனிங் தனி ஸ்பேஸாக நமக்கு பதினோரு அடிக்கு பதினாறு அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. ஸோ இது ஒரு டைனிங் பஃபர் ஏரியா. இதை ஒரு பிரிட்ஜ் பாயிண்ட் வச்சுக்கலாம். மேலே லாஃப்ட்ல ஃபுல்லாமே நமக்கு வந்து அழகா வந்து கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கு. இது டைனிங் ஏரியாவும் ஒரு ஹைலைட் பண்ற மாதிரி ரெண்டு பில்லர் மூலியமா போட்டு இதுல ரெண்டு ஸ்பாட் லைட் கொடுத்தது ரொம்ப சூப்பரா இருக்கும். வென்டிலேஷனுக்காக ரெண்டு விண்டோ இருக்கு. அப்புறம் கீழே ஃபுல்லாமே மாடுலர் யூனிட் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ ஒரு ஆயில் ட்ரே, அப்புறம் வந்து நமக்கு கட்லரி யூனிட்டு, அப்புறம் இது மாதிரி பிளேட் யூனிட்டு எல்லாமே இது வந்து சூப்பராக அமைஞ்சிருக்கு. கிரானைட் வந்து ப்ரௌன் கலர்ல பண்ணி அழகா இதை நோசிங் பண்ணிருக்கு. சிங்க் வந்து இந்த கிச்சனோட ஈசானிய மூலையில இருக்க மாதிரி சிங்கை டிசைன் பண்ணிருக்கு. இதுலயுமே நம்ம வந்து வெர்டிகல் வால் யூனிட்ல நம்ம அழகா கபோர்டு ஒர்க்லாம் யூஸ் பண்ணிருக்கு. இந்த டைனிங் ஸ்பேஸ்லயும் நமக்கு ஃபுல்லா உட்டன் ஒர்க் கொடுத்ததுனால பார்க்கறதுக்கு எலகண்டா இருக்கு. நமக்கு எந்த பொருள்னாலும் இதுல அகாமடேட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததான் வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பத்தடி இருபது அடி அப்படிங்கிற சைஸ்ல இருக்கு. ஸோ ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம். அதுல ஒன் சைடு வால் ஃபுல்லாமே நமக்கு வேர்ட்ரோப் யூனிட்டு, அது போக சைடு கபோர்டு யூனிட்டும் நமக்கு வந்து இதுல அமைஞ்சிருக்கு. ஸோ ஒரு அதுலயே ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு, அப்புறம் நல்லா ஆங்கர் தொங்க போகிற மாதிரி நல்ல ஸ்பேசியஸான யூனிட்டு. ஸோ எல்லாமே வந்து கபோர்டு ஒர்க் வந்து ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. வெண்டிலேஷனுக்காக மேற்கு பக்கம் ரெண்டு பெரிய விண்டோ இருக்கு. அதுக்கப்புறம் இந்த வீட்டோட இந்த பெட்ரூமோட மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் இது ஒரு வெஸ்டர்ன் டைப்ல அமைஞ்சிருக்கு. நமக்கு வந்து இதுல ரெயின் ஷவர் யூனிட் இருக்கு, அப்புறம் வாட்டர் க்ளோஸ் யூனிட் இருக்கு, வாஷ் பேசின் யூனிட் இருக்கு. இந்த டோர் பிவிசி டோர்ல அமைஞ்சிருக்கு. ஸோ அடுத்ததா வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம். இது ஒரு கம்ஃபர்டபுளான பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ் பத்தடிக்கு பத்தடி சைஸ் அமைஞ்சிருக்கு. இதுல ஒன் சைடு வால் ஃபுல்லாமே வேர்ட்ரோப் யூனிட் இருக்கு. வென்டிலேஷனுக்காக மேற்கு பக்கம் ஒரு விண்டோ இருக்கு. அப்புறம் இதுல ஒரு இந்தியன் டைப்ல நமக்கு வாட்டர் க்ளோசெட் அமைச்சிருக்கு. இதுல நமக்கு வந்து வாஷ் பேசின் வந்து பாரிவேர்ல அமைஞ்சிருக்கு.
ஸோ இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, தெற்கு பார்த்த வீட்டுக்கு எப்பவுமே வடக்கு பார்த்து நம்ம காலி இடங்கள் விடணும். ஸோ இந்த வீட்டில் கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் சேர்த்து நம்மள காலி இடங்கள் விட்டு காம்பவுண்ட் வால் மாதிரி போட்டு அழகாக கார்டனிங் ஏரியா எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ வீட்டிலேருந்து ஹால்லேருந்து நம்ம வெளியில் வரும்போது வீட்டோட பெரவாசல்னு சொல்லுவோம், அது வந்து வடக்கு பக்கம் அமைஞ்சிருக்கு. இதை ஈசானிய மூலையில் நமக்கு போர் அமைஞ்சிருக்கு. போர் நமக்கு ஆறரை இன்ச் அகலத்தில் முந்நூற்றம்பது அடியில் இதில் போர் இருக்குது. ஸோ இதில் வெளியிலேருந்து வந்தாலுமே போர்ட்டிகோலேருந்து வந்தாலுமே இந்த ஏரியாவை நீங்கள் ஈஸியாக அப்படியே அப்ரோச் பண்ணிடலாம். இந்த வீட்டோட வடமேற்கு மூலையில் நமக்கு வந்து படிக்கூடு அமைப்பு முறை அமைஞ்சிருக்கு. கீழே மோட்ரு யூனிட் எல்லாம் வச்சுக்கலாம். ஸோ இதுக்கு கீழேயுமே வந்து நம்ம ஒரு காமன் டாய்லெட் இருக்குது. ஸோ போர்ட்டிகோல வந்து டைரெக்டாக நம்ம வீட்டுக்குள்ளே இல்லாமல் நேராக கிழக்கு பக்கமாக வந்து ஒரு காமன் டாய்லெட் நம்ம அப்ரோச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு சூப்பராக வந்து எல்லா ரூமுமே நல்லா பெருசாக போட்டு பெரிய அளவில் கட்டின இந்த வீட்டோட பட்ஜெட் மொத்தம் அஞ்சரை சென்டில் ஆயிரத்தி எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த இந்த வீட்டோட பட்ஜெட் எழுபத்தி அஞ்சு லட்சம் செல்லர் கோட் பண்ணுறாங்க. Price negotiable.